வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உணவுகள் எல்லாம் கொலஸ்ட்ரால் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தற்போது ஏராளமான மக்கள் கொலஸ்ட்ரால் பிரச்சனையால கஷ்டப்பட்டுட்டு வராங்க. இதுக்கு ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறையும் உணவு பழக்க வழக்கங்களும் தான் முக்கிய காரணம். ஒருவருக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருந்து மென்மேலும் கொலஸ்ட்ரால் நிறைஞ்ச உணவுப் பொருட்களை சாப்பிட்டாங்கன்னா அதனால உடல் பருமன், ரத்த அழுத்த பிரச்சனை முதல் இந்திய இருதய நோய் வரையும் பலவற்றை விரைவில் பெறக்கூடும். அதனால கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்ற உணவுகள்ல மிகவும் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். சரிங்க, உணவுகள்ல கொலஸ்ட்ராலே இல்லை அப்படின்னு தெரியாதா? அப்படின்னா அந்த என்னென்ன உணவுப் பொருட்கள் கொலஸ்ட்ரால் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு அது உங்களுக்கு உபயோகமா இருக்கும். ஏன்னா இங்கு 0% கொலஸ்ட்ரால் கொண்ட உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அந்த உணவுப் பொருட்களை தெரிஞ்சு அதை சாப்பிட்டு நன்மை பெறுங்க. உருளைக்கிழங்கு. ஆமாங்க, உண்மையிலே உருளைக்கிழங்குல கொலஸ்ட்ரால் கொஞ்சமா சிறிதும் கிடையாது. அதிலும் இதை எண்ணெயில பொரிச்சு சாப்பிட்றத தவிர்த்துட்டு வேக வச்சு சாப்பிட்ற உணவுல சேர்த்துக்கோங்க. தக்காளி. தக்காளியில இருக்கிற அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் ஆன லைகோபைன் உடல்ல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவும். அதனால கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்க சாலடுகளும் சாண்ட்விட்ஜுகளும் தக்காளியை சேர்த்துக்கோங்க. அதனால தினமும் ஒரு டம்ளர் தக்காளி ஜூஸை குடிக்கலாம். பசலைக்கீரை. பசலைக்கீரையில இதய ஆரோக்கியத்துக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களான பைட்டோஸ்டெரால் அப்படிங்கிற நார்சத்து இருக்கு. இது கொலஸ்ட்ரால் இல்லை அப்படிங்கிறதுனால கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புத உணவுப் பொருளா இருக்குது. பீன்ஸ், பட்டாணி, பருப்பு வகைகள். இதுல கொலஸ்ட்ரால் இல்லை அப்படின்னாலும் நார்சத்து வளமான அளவுல இருக்கு. பீன்ஸ், பட்டாணி, பருப்பு வகைகளை தவறாம உணவுல சேர்த்துக்கிட்டு அது முழு சத்துக்களையும் பெறுங்க. அவகோட்டா வெண்ணெய் பழம். பலரும் வெண்ணெய் பழம் அப்படிங்கிற பெயர்ல இதுல கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்கும் அப்படிங்கிற தவறா நினைக்கிறாங்க. இந்த பழத்துல ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் தான் அதிகமா இருக்கு. பல்வேறு ஆய்வுகளும் இதுல இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் உடல்ல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. சோயாபீன்ஸ். சோயாபீன்ஸ்ல சாச்சுரேட் கொழுப்புகள் குறைவாகவும் நார் சத்துக்கள் அதிகமாகவும் இருக்கு. அதனால இதுல கொலஸ்ட்ரால் இல்லை. இதை உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா உடல்ல புரோட்டீன் அளவு உயர்றதோட கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவையும் 8 to 10% குறைக்கும்.
ஓட்ஸ். ஓட்ஸ்ல கரையக்கூடிய நார் சத்து அதிகமா இருக்கிறதோட மட்டும் இல்லாம கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புத உணவுப் பொருள். அதனால காலையில இதை உணவா சாப்பிட்றவங்க உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பூண்டு. பூண்டு உடல்ல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்கிறதோட மட்டும் இல்லாம இருதய நோய் தாக்குற அபாயத்துல இருந்தும் குறைக்கும். ஆளி விதை. ஆளி விதையில கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்கும் ஆல்பா லினோலியின் அமிலம் அதிகமா இருக்குது. அதனால கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்க ஆளி விதைய தினமும் 1 to 2 table spoon சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடலுக்கு நல்ல பாதுகாப்பை வழங்கும். பழங்கள். பழங்களிலும் கொலஸ்ட்ரால் குறைவாதான் இருக்கு. அதிலும் வாழைப்பழம், தர்பூசணி, எலுமிச்சை, நெல்லிக்காய், ஆப்பிள், பீச், பிளம்ஸ் இதெல்லாம் ஒருவர் தினமும் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா உடல்ல நார்சத்தோட அளவு அதிகரிச்சு கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்கும். நிறைய சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.